வணக்கம். உவகைக்கே உருவாக்கி வைத்துள்ளோம் ஊருக்கு ஓர் தமிழ் வழக்கு. உளமாற பேசி மகிழ பேசுவோம், மகிழ்வோம். இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, பாலாரிஷ்ட தோஷம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். பாலாரிஷ்ட தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்ததுலேருந்து 12 வயது வரைக்கும் ஜாதகம் எழுதி வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்கிறதா பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஜாதகம் கேட்டோம்னா, நான் படிக்கிற காலத்தில் ஜாதகங்கள் கேட்குறப்போ எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்பேன் படிக்கிறதுக்காக. அப்போ கேட்கும்போது தரமாட்டாங்க. ஏன்னா என் குழந்தைக்கு இன்னும் வந்து ஒரு 12 வயது வரல, அதனால் இப்போ வந்து ஜாதகம் எழுதக்கூடாது, அதனால் நான் தரலை அப்படின்னு சொன்னவங்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஜாதகம் எப்போ வேணும்னாலும் ஒரு குழந்தைக்கு எழுதலாம், எழுதி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் ஏன் இந்த பழக்கம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், முன்ன காலத்தில் இந்த அரிஷ்டம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பாப்புலராக இருந்தது. அதை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க. அரிஷ்டம்னா என்ன அப்படின்னா, அரிஷ்டத்தில் நிறைய வகைகள் உண்டு. 1லேருந்து 12 வயது வரைக்கும் இறந்து போகிறவங்களை பாலாரிஷ்ட தோஷத்தில் அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் 12லேருந்து 20 வயதுக்குள்ளே அவங்க இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து அயௌனரிஷ்டம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லப்பட்டது ஜோதிடத்தில். 21லேருந்து 32 வயசுக்குள்ளே ஒருத்தங்க இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்கள கௌமார அரிஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷத்துக்கெல்லாம் இப்படி பெயர்கள் கொடுக்கப்பட்டது. அதே போல் 33லேருந்து 70 வயசுக்குள்ளே அப்படின்னா விருத்தாரிஷ்டம் அப்படின்னு பேர். 71லேருந்து 120 வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா அதுதான் பூரண ஆயுசு அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுக்கு இடையில இறந்தவங்களையெல்லாம் இந்த மாதிரி பாலாரிஷ்டம், அயௌனரிஷ்டம், கௌமார அரிஷ்டம், விருத்தாரிஷ்டம், பூரண ஆயுசு இப்படின்னு ஒரு வகைகள் பிரித்து வச்சுருந்தாங்க முன்னோர்கள். இந்த இந்த தகவல் நான் இப்போ சொல்கிறது ஜோதிட மர்மம் அப்படிங்கிற நூலில் இருந்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது. அதே போல் இப்போ இறப்பை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, 1லேருந்து 32 வயசு வரைக்கும் இருந்து இறந்து 32 வயசுக்குள்ளே இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அற்ப ஆயுசில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் 33லேருந்து 60க்குள்ளே இறந்தாங்கன்னா அது மத்தியம ஆயுசு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் 61லேருந்து 120 வயசு வரைக்கும் இருந்து இறந்து போயினாங்கன்னா அவங்க தான் நல்ல பூர்ண ஆயுள் உடையவங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இந்த பாலாரிஷ்டத்தினால தான் ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு 1லேருந்து 12 வயசு வரைக்கும் ஜாதகம் எழுதுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் அந்த காலத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த குழந்தையுடைய தாய் தந்தையுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அந்த குழந்தை 12 வயசுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டுரும். அதுக்கப்புறமும் நிலச்சி அந்த குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு தான் நம்ம ஜாதகம் எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவம், புண்ணியம், கர்மா இதெல்லாம் புரியாத வார்த்தைகள். இதையெல்லாம் சொல்லி மக்களை வந்து ஏமாற்றக்கூடாது. இது என்னன்னா 12 வயது வரைக்கும் இன்னைக்கு காலத்தில் பிறக்கிற குழந்தைகளும் சிரமந்தான் படுவாங்க. ஆனால் அப்போ இன்னும் சிரமப்பட்டாங்க. ஏன்னா தடுப்பூசிகள் இல்லை. இன்னைக்கு குழந்தை அப்படிங்கிறது எப்படி கவனிக்கப்படுது அப்படின்னா, அந்த கருவாக உருவானதுலேருந்தே அந்த குழந்தை கவனிக்கப்படுது. ஆனால் அப்போ அப்படி இல்லை இல்லையா? அதனால் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளும் அந்த காலத்தில் ரொம்ப சின்ன வயசுலேயே குழந்தை பெற்றிருப்பாங்க. 16 17 வயசுலலாம் அவங்களுக்கு முதல் குழந்தை பிறந்துடும் அந்த காலத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு மென்டல் மெச்சூரிட்டி இருக்காது. அந்த டைமில் தான் அவங்க குழந்தை பெற்று வச்சுருப்பாங்க. அதே சமயம் அந்த குழந்தைக்கும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். தடுப்பூசிகளும் இல்லாத காலகட்டமாக இருந்துச்சு. அதனால் நிறைய குழந்தைகள் அவங்க 12 வயதுக்குள்ளே இறந்து போனாங்க. அதனால் இது வரைக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ இருந்த முன்னோர்களால் 12 வயது வரைக்கும் ஜாதகம் எழுத வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா எழுதி வச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு 6 ஆண்டுகளுக்குள்ளே இந்த குழந்தை இறந்துரும்னு தெரிஞ்சால் அதை பெற்ற அந்த குழந்தையுடைய இரத்த உறவுகளும் ரொம்ப சின்ன வயசாக இருப்பாங்க இல்லையா? ஆணுக்கு ஒரு 18 19 வயசு தான் இருக்கும். ஆனால் அவர் தந்தையாக இருப்பார். இந்த பெண்ணுக்கு ஒரு 16 17 வயசு தான் இருக்கும். அவங்க அம்மா இருப்பாங்க. அவங்களுக்கு பிறந்த குழந்தை ஒரு 6 வயசு 7 வயசு ஆகும்போது இறந்துருன்னு தெரிஞ்சால் அந்த சின்ன வயசில் அந்த குழந்தைங்களாலையும் இந்த குழந்தையுடைய இறப்பை தாங்கிக்க முடியாது இல்லையா? அதுவே ஒரு மன பாதிப்பை கொடுத்துரும். இந்த காரணத்தினால ஒரு ஒரு உளவியல் காரணத்திற்காக தான் சொல்லப்பட்டதே தவிர அதை கொண்டு வந்து பாவம் புண்ணியம் பூர்வ ஜென்மம் அப்படின்னெல்லாம் போட்டு எல்லாம் குழப்பி வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க கூடாது. அதனால் குழந்தைக்கு எப்போவுமே ரொம்ப சின்ன வயசில் எதிர்ப்பு சக்திகள் குறைவாக தான் இருக்கும். அது தாய்ப்பால் குடித்து வளர வளரத்தான் அதுக்கு வெள்ளை அணுக்களோட உற்பத்தி அதிகரித்து அதிகரித்து அதுக்கப்புறம் தான் நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அது வரைக்கும் குழந்தை தடுமாறி தடுமாறி தான் அதனுடைய ஆரோக்கியத்துக்காக அதனோட உள் உறுப்புக்கெல்லாம் ரொம்ப போராடித்தான் அந்த உயிரை வந்து பாதுகாக்குது. ஸோ இந்த காரணத்தினால தான் சொல்லப்பட்டது ஜாதகம் எழுதி வைக்க வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா தெரிஞ்சுக்கும் பொழுது அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இறந்துடுமோன்னு தெரிஞ்சுக்கும் போது மன வருத்தம் வரும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
தவறுதலாக புரிஞ்சிருக்கலாம், அல்லது அவங்களே தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை பரப்பியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு காலத்துக்கு நம்ம அப்படியெல்லாம் தவறான ஒரு புரிதலை புரிஞ்சிக்க கூடாது. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே ஜாதகம் எழுதலாமான்னா எழுதலாம். ஆனால் அந்த குழந்தையுடைய ஆயுள் ஆரோக்கியம் மட்டும் பார்த்துட்டு விட்டுறணும் 12 வயது வரைக்கும். அதுக்கு மேலே மேற்கொண்டு எதிர்காலத்தை பற்றியெல்லாம் ஏன் கணிக்க வேண்டாம் அப்படின்னா, இன்றைக்கும் கணிக்கிறது சரியான ஒரு முறையாக இருக்காது. ஏன்னா எதிர்காலத்தில் அந்த குழந்தை என்ன படிக்கும், என்ன வேலைக்கு போகும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா இந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி ஏஐ இருந்துச்சா, ChatGPT இருந்துச்சானா இல்லை. இன்றைக்கி அதில் எல்லாம் ஒரு வேலை வாய்ப்புகள் அந்த மாதிரியெல்லாம் நிறைய வருது இல்லையா? அதே போல் அந்த இன்னைக்கு பிறக்கிற ஒரு குழந்தை இன்னும் ஒரு 20 ஆண்டுகள் கழித்து என்ன படிக்கும், என்ன மாதிரியான ஒரு வேலைக்கு போகுன்றது நம்மளோட இன்னைக்கு காலத்துக்கு அறிவியல் வளர்ச்சிக்கு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. அதனால் ஆயுள் ஆரோக்கியம் மட்டும் பிறந்த குழந்தைக்கு பார்க்கலாம். அதை பார்ப்பதற்காக ஜாதகம் எழுதலாம், வச்சுக்கலாம், பார்த்துக்கலாம், அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த பாலாரிஷ்ட தோஷம் அப்படின்றது இந்தந்த வகைகளில் அந்த காலத்தில் பிரித்து வச்சுருந்தாங்க. இதில் தவறான புரிதல்கள் அல்லது ஒரு தவறான ஒரு நம்பிக்கையை இன்றைக்கும் மக்கள் ஒரு சிலர்கிட்ட இருக்குது. அதனால் பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதிக்கலாமா உடனே அப்படின்னா எழுதலாம், அதில் தப்பு ஒன்றும் இல்லை. இதே போல் நல்ல அற்புதமான கருத்துக்களை அறிவார்ந்த முறையில் சிந்தித்து பேசுவோம், மகிழ்வோம். நன்றி.